ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி இருட்டு டைம்லாம் எந்திரிச்சு. கொஞ்ச நாளாவே வந்து காலையில சீக்கிரமா எந்திரிக்கவே முடியறதில்ல. ஆ கொஞ்சம் அங்கே பூச்சி பொட்டுலாம் இருக்குது, பாம்புலாம் இருக்கிறதால எந்திரிக்கிறதில்ல. இந்த டைம் தான் வெள்ளிக்கிழமை கொஞ்சம் முக்கியமான நாள்லாம் இப்போலாம் கொஞ்சம் அலாரம் வச்சு எந்திரிக்கிறது. ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா, எப்படிக்கா வந்து காலையில் எந்திரிக்கிறது அப்படின்ட்டு. நானே வந்து இப்போ காலையில் எந்திரிக்கிறது. இருந்தாலும் வந்து எந்திரிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆழ் மனசில் ஒரு நாலஞ்சு வாட்டி இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி நினச்சிக்கிட்டே படுங்களேன். கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து தானாக வந்து எந்திரிச்சிக்கலாம். நான் எப்பவுமே இப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு நாலு மணிக்கெலாம் அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி சிலைங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணணுன்றதுக்காகவே சீக்கிரமாக வந்து எந்திரிச்சேன். ஏன்னா ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுதுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக என் வெளியில் இருக்கிற வேலையெல்லாம் கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். கோலம்லாம் வந்து வாசலில் வந்து பாதி கோலம் தான் போட்டு அதுக்குள்ளே தூரெல்லாம் போடுற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு பாதியோடு விட்டுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல்லாம் அலங்காரம் பண்ணுறது எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எப்போயுமே வந்து பூஜை ரூம் வேலையை வந்து செய்யறதுக்கு வருவேன். அந்த மாதிரி அபிஷேகம்லாம் வந்து இன்றைக்கி ஒரு நாலஞ்சு அபிஷேகம் வந்து சிம்பிளாக வந்து பால், தேன், கொஞ்சமாக வந்து பன்னீர், குங்குமம், மஞ்சள் இது மட்டும் தான் வந்து பண்ணியிருந்தோம். அதை பண்ணிவிட்டு அஸ்வின் தான் எந்திரிச்சு பண்ணான். அபிஷேகம் பண்ணுறதுக்கெலாம் அவன் தான் வந்து கண்டிப்பாக என்னை எழுப்பி விடுன்னு சொல்லுவான். அவனே வந்து எழுப்பி விட்டான். அவனுமே நானும் சேர்ந்து வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். ஒரு ரெண்டு வாரமாக சாம்பிராணி போடல, ஏதோ மாதிரி இருந்தது. அந்த கொட்டாங்கச்சிலாம் நனைஞ்சு போகுது அப்படின்றதுக்காக இந்த டைம் வந்து கொட்டாங்கச்சிலாம் நனையாமல் எடுத்து வச்சிருந்தேன். அதனால நல்லா கம கமன்னு போட்டு சாம்பிராணி போட்டு பூஜையை வந்து ஆரம்பிச்சிருந்தேன். யாரெல்லாம் சாமி கும்பிட்றப்ப இந்த மாதிரி வந்து சாமி கிட்ட கேட்பீங்க, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. எப்பவுமே சாமி கும்பிடு கும்பிடுறப்ப நம்மளுக்கு வந்து சாமி கிட்ட வந்து இதை கொடு அதை கொடுன்னு வந்து கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு அந்த மாதிரி கேட்கவே கூடாது. நம்ம வந்து எப்பவுமே கடவுள் வந்து எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துருக்காரு. அதனால நம்ம வந்து கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம சரியாக கேட்கணும். நிறைய பேர் பண்ணுற தப்பே அதுதான். எனக்கு வந்து செல்வத்தை கொடு, ஆரோக்கியத்தை கொடு அந்த மாதிரி கேட்கணும். இல்லைன்னா வந்து செல்வம் ஆரோக்கியம் வந்து கிடைச்சாலே கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கடன்றது கண்டிப்பாக இருக்காது. அதனால எனக்கு கடன் வந்து அடையணும் அந்த மாதிரி நெகட்டிவாக வந்து கேட்கக்கூடாது. அதனால எப்பவுமே கடவுள்கிட்ட கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான வேர்ட்ஸில் வந்து கேட்கணும். அந்த மாதிரி இன்னும் ஒன்று நம்ம நடந்ததுன்னா அதுக்கான நன்றி வந்து கடவுள்கிட்ட சொல்லவே மாட்டோம். நடக்கணும்னு கேட்போம், ஆனால் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா மறந்துடுவோம். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் நம்மளுக்கு கடவுள் வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு மூலியமா வந்து கிடைக்கும். அதுக்கான க நன்றி வந்து நிறைய வந்து சொல்லுங்க. நன்றிங்க சொல்ல சொல்ல நமக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். இதை வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய நடந்திருக்கு. அதனால தான் உங்ககிட்ட சொல்றேன். இன்னைக்கு ஏதாவது உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத ஒன்று வந்து நம்ம கையில கிடைக்குதுன்னா வச்சுக்கோங்களேன், அது கூட நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு இதை கொடுத்த கடவுளுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நன்றி சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா வந்து நிறைய மாற்றங்களை வந்து பார்க்கலாம். அப்படியே இன்னைக்கு சமையலுக்கு வந்தெல்லாம் இன்னைக்கு காலையில வந்து தால் வந்து செஞ்சுட்டு சேப்பங்கிழங்கு இருந்தது, அதான் வந்து வறுவல் மாதிரி செஞ்சிருந்தேன். ரொம்ப சிம்பிளாக வந்து முடிச்சுட்டு இன்னைக்கு தோசைக்கு பட்டாணி குருமா வந்து செஞ்சிருந்தேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிருந்தேன், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கொஞ்சம் நேரம் வந்து பப்பு கூட தான் விளையாடிட்டு இருந்தேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப பாசிட்டிவாக இப்படி தான் போச்சு.